வணக்கம் மகளே. தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான அதிர்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது குறித்து வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள மாநில அரசு அலுவலகங்கள், பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருமே இனி வரும் நாட்களில் விடுப்பு சார்ந்த விவரங்களை களஞ்சியம் என்ற செயலி மூலமாக பதிவு செய்து உரிய அலுவலருக்கு அனுப்ப வேண்டுமென கருவூலக கணக்கு ஆணையரால் கடிதம் மூலமாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டில் கீழ் வரும் அனைத்து அலுவலகங்கள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் சார்நிலை அலுவலகங்களில் பணியாற்றி வரும் ஆசிரியர்கள், பணியாளர்கள் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் எடுக்கக்கூடிய விடுப்புக்கு இந்த செயலி மூலம் மட்டுமே அனுமதி பெற முடியும். இந்த செயலியில் சம்பந்தப்பட்ட பள்ளி, விடுப்புக்கு விண்ணப்பிப்பவர், அதனை பரிசீலனை செய்பவர், ஒப்புதல் வழங்குபவர் என நிர்ணயம் செய்து அதற்கான குழுவை உருவாக்கி விடுப்புகளுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள உத்தரவிடப்பட்டும் உள்ளது. அத்துடன் இந்த ஆண்டில் இதுவரை விடுப்பு எடுத்த நபர்களின் விவரங்களையும் இந்த செயலியில் பதிவேற்றம் செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.